இதெல்லாம் மேக்ஸிமம் மண்ணில் போடாமல் இந்த அது போல் ஹப்பில் வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இதை எடுத்தீங்கன்னா வெளியில் ஓடியாந்துடும். இப்போ அந்த பஞ்சரான ஸ்டெப்பினை தூக்கி மாட்டிட்டு இந்த பஞ்சரானதை அடுத்த ஒரு அரை பரலாங்குள்ளே எங்கே கடை இருக்கோ ஒட்டி உள்ளே வைக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த பவர் பிரேக் ஆகி சொன்னாங்க இல்லையா, அது இந்த ஓஸ் வழியாக வந்து இதோட சர்க்குலேஷன் வந்து இதை பிடிச்சி இழுத்து பிடிக்கும். இதை ஓட விடாமல் அப்படி இழுத்து பிடிக்கும். இது வந்து ஸ்டிப்னர் அதுக்காக. இதுதான் அந்த சஸ்பென்சர் சாக்கப்சருங்கிறாங்க இல்லையா, அந்த இதுதான். இது வந்து ஸ்ப்ரிங் ஆக்ஷன். இது வந்து சைலன்சர். இது வந்து வண்டியோட சேஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டியை தாங்கிறது இந்த சேஸ் தான்.
ஜாக்கி வைக்கிறதே பேசுவாங்களா?
சேஸ்லேயே வைக்கலாம். சேஸில் வந்து உள்ள ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நான் வந்து இப்போ இந்த ஃபீடிங்கில் வச்சுருக்கேன். இந்த ஃபீடிங் இருக்குது.